Thirumavalavan மட்டும்தான் வந்து தலித் மக்களுடைய பிரதிநிதியா? இங்கே வேறு யாரும் பிரதிநிதிகள் வரக்கூடாதா? அப்ப அதுதானே வந்து ரஞ்சித்தும் கேட்கிறாரு. நீ கேள்வியே கேட்கக்கூடாதுன்னா அப்புறம் நீ என்ன, எந்த கேள்வியும் யாரும் வைக்கக்கூடாது, எல்லோரும் உங்களுக்கு தலையாட்டிகளாக இருக்க வேண்டும்னா நீ அப்புறம் நீ தான் சர்வாதிகாரி, நீ தான் ஃபாசிஸ்ட், நீ மற்றவர்களை பார்த்து ஃபாசிஸ்ட்ன்ற நீ தான் ஃபாசிஸ்ட். நீங்க ரஞ்சித்தை வந்து நீ வந்து போட்டியாக எப்படி உருவாகலாம்? ஏன் உருவாகக்கூடாது? அரசியல் தற்கூரி உதயநிதி உருவாகலாம், ரஞ்சித் உருவாகக்கூடாதா? நான் சொல்றேன் தற்கூரி தான், தற்கூரியை தற்கூரி தான் சொல்லணும். நான் சொல்றேன் அரசியல் தற்கூரி, அவர் உருவாகலாம், இவர் உருவாகக்கூடாதா? அறநிலைத்துறை என்பது எதற்காக? இந்து மதத்தை பரப்புவதற்கா? அமை அமைச்சு அதுதாங்க நீங்க திரும்பி திரும்பி ஸ்டாலினே சொன்னார், அவர் ரொம்ப நல்லவர், யாரு அவரே சொன்னார். இந்த மாதிரி இது என்ன கதை, இது எனக்கு ஒன்றும் புரியலையே. இது நீங்க வெளியில வந்து செய்திகள் மக்கள் முன்னாடி போய் நூற்றுக்கணக்கான கோடிகள் சொத்துக்களை நாங்கள் மீட்டெடுத்து விட்டோம், ஒரு புண்ணாக்கம் கிடையாதுன்ற நான். விஜய் வந்து இது வரைக்கும் ப்ரூவ் பண்ணாத ஒரு ஒரு அரசியல் தலைவர். பட் எம்ஜிஆர் அவர்களோட நீங்கள் ஈக்குவேட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அப்படின்ற அந்த ஃபினாமினா என்னன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
பா ரஞ்சித் இயக்குனர் பா ரஞ்சித் வந்து இந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை நடந்ததுக்கு பிறகு ஒரு பேரணி நடத்திருந்தார். அவர் வந்து விசிகாக்கு எதிராக, திருமாவளவனுக்கு எதிராக குறிப்பாக அவர் வந்து அந்த பேரணியை நடத்தினாரோ அப்படின்ற ஒரு சந்தேகம் எழுது.
விசிகாவுக்கும் அழைப்பு இருந்தது, விசிகா தானே போக வேண்டாம்னு சொன்னது. ரஞ்சித் தன்னை ஒரு தலித் சமூகத்துடைய தலைவராக நிலைநாட்டிக்க முயற்சிக்கிறாரா என்றால் அதில் ஒன்றும் தப்பு இருக்கு, தப்பு இல்லையே. யார் வேண்டுமானாலும் தலைவர் ஆகலாம், சரியா? இப்போ
இல்லை, எம்எல்ஏலாம் எதுக்கு, அதாவது தனி தொகுதி எம்எல்ஏக்கள்லாம் எதற்கு இருக்கணும்? தலித் அரசியலை நோக்கி அவர் போயிட்டு இருக்க இந்த காலகட்டத்தில் அவர் வந்து திருமாவளவனுக்கு எதிரான ஒரு நரேட்டிவை செட் பண்ணுறாரோ அப்படின்ற கேள்வி எழுதுல சார்.
அவர் இவங்களோட சேர்ந்து பயணித்தவர் தானே. நீங்க ரஞ்சித் திமுகவுக்கு ஆதரவா பயணித்தவர் தானே. அப்போ அன்னைக்கு அவர் வந்து ஒரு போட்டியா தெரியலையா? இங்க திருமாவளவன் மட்டும்தான் வந்து தலித் மக்களுடைய பிரதிநிதியா? இங்கே வேறு யாரும் பிரதிநிதிகள் வரக்கூடாதா, இருக்கக்கூடாதா அப்படின்ற கேள்வி வருது இல்லை. அப்படி பார்க்கும் பொழுது தன்னை அவர் கட்டமைத்துக் கொள்கிறார் என்றால் அது அவருடைய உரிமை. இதை எப்படி நம்ம தடுக்க முடியும்? ஒன்று. ரெண்டாவது, ரஞ்சித் வந்து உங்களுக்கு தேவையான விஷயங்களை பேசிய பொழுது அவர் அவர் வரவேற்கப்படுகிறார். சில விமர்சனங்களை அவர் வைக்கும் பொழுது அந்த குறைந்தபட்ச சகிப்புத்தன்மை கூட உங்களுக்கு இல்லை அப்படின்னாலதான் அவர் மீது வந்து கடுமையான விமர்சனங்களை நீங்கள் கட்டவிழ்த்து விடுகிறீர்கள். ஒண்ணுமில்லை, அந்த ஆம்ஸ்ட்ராங் இறந்து போனாரு, அவ்வளவு விமர்சனங்களை கொண்டு வந்து வன்மத்தை கொட்டினார்கள். யாரு? திமுக தான் செய்தது. அப்போ அவ்வளவு வன்மத்தையும் அவர் கொட்டுகிறார்கள் அப்படின்னும் பொழுது உங்களுடைய எண்ண ஓட்டம் என்ன அப்படின்னா, இங்க ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையோ இல்லை இந்த அரசாங்கத்தை கேள்வி கேட்பதற்கு வேறு எந்த பிரச்சனையுமே யாருமே கேள்வி எழுப்பக்கூடாது. கேள்வி எழுப்பினாலோ இல்லை கேள்வி எழுப்புகின்ற சூழலில் ஒருவர் சிக்கி கொண்டாலோ அவர்களை நம்ம வந்து தவறாக ப்ரொஜெக்ட் பண்ணுவோம் அப்படின்றது வந்து ஒரு ஒரு வழிமுறையாக இவங்க கொண்டு வராங்க. இது ரொம்ப தவறான ஒரு வழிமுறை. இது ஜனநாயகமா? ஒரு ஒரு அரசியல் கட்சியுடைய மாநில தலைவர் மக்கள் நடமாடுகின்ற ஒரு இடத்துல, அதிகம் நடமாடுகின்ற ஒரு இடத்துல வெட்டி கொலை செய்யப்படுகிறார். ஆறு முறை அவர் மேலே அட்டம் பண்ணியிருக்காங்கன்னு போலீஸ் தரப்பு சொல்லு, சரியா? அப்படின்னும் பொழுது இது சட்டம் ஒழுங்கு பிரச்சனையா இல்லையா? இந்த கேள்வியை அரசாங்கத்தை நோக்கி கேட்க வேண்டுமா கூடாதா? நீங்க வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்கள்னு விட்டுருங்க, இது எந்த கட்சியோட தலைவருக்கு இது நடந்தாலும் இந்த கேள்வியை கேட்டிருப்பாங்க. அப்ப அதுதானே வந்து ரஞ்சித்தும் கேட்கிறாரு. நீ கேள்வியே கேட்கக்கூடாதுன்னா அப்புறம் நீ என்ன, எந்த கேள்வியும் யாரும் வைக்கக்கூடாது, எல்லோரும் உங்களுக்கு தலையாட்டிகளாக இருக்க வேண்டும்னா நீ அப்புறம் நீ தான் சர்வாதிகாரி, நீ தான் ஃபாசிஸ்ட், நீ மற்றவர்களை பார்த்து ஃபாசிஸ்ட்ன்ற நீ தான் ஃபாசிஸ்ட். அதுதான் நான் பார்க்குறேன் இங்கே. இப்போ ரஞ்சித்தோட விவகாரத்துலையும் அதுதான். அவர் அவர் கேள்வி கேட்குறாருன்னா பதில் சொல்லிட்டு போங்க, விளக்கம் கொடுத்துட்டு போங்க. இல்லை விளக்கம் உனக்கு கொடுக்க முடியாதுன்னு சொல்லுங்க, அது வேற விஷயம். நீங்கள் ரஞ்சித்தையே வந்து நீ வந்து போட்டியாக எப்படி உருவாகலாம், ஏன் உருவாகக்கூடாது? சரி போட்டியாக உருவாகிறாருன்னு வச்சுப்போம், ஏன் உருவாகக்கூடாது? நீ உருவாகலாம், அவருக்கு உருவாகக்கூடாதா? அரசியல் தற்கூரி உதயநிதி உருவாகலாம், ரஞ்சித் உருவாகக்கூடாதா?
ஏன் சார் தற்கொலை?
நான் சொல்றேன் தற்கூரி தான், தற்கூரியை தற்கூரி தான் சொல்லணும். நான் சொல்றேன் அரசியல் தற்கூரி, அவர் உருவாகலாம், இவர் உருவாகக்கூடாதா? இது மாதிரி நம்மளுடைய கேள்விகள் வரும் இல்லை. உன் மகன் வந்து உருவாகலாம், இன்னொருவருடைய மகன் உருவாகக்கூடாதா? உன் குடும்பத்தில இருந்து தான் இங்க வந்துட்டே இருக்கணுமா எல்லாரும்? மற்றவங்க யாரும் வரக்கூடாதா? ஆசை கூட படக்கூடாதா? வெற்றி பெறுகிறார்கள் இல்லைன்றதை விட்டுருங்க, ஆசை கூட படக்கூடாதா? விருப்பத்துடன் கூட வரக்கூடாதா? அப்படியே வந்தாலும் உனக்கு ஜால்ராக்களாகத்தான் வர வேண்டுமா? இது என்ன மாதிரியான அணுகுமுறை? இது என்ன மாதிரியான அரசியல்? இப்படிப்பட்ட ஒரு அரசியலை காமராஜர் பின்பற்றி இருந்தால் உன் தந்தை வந்திருக்க முடியுமா? இப்படிப்பட்ட ஒரு அரசியலை உன்னோ நம்முடைய அரசியல் முன்னோர்கள் பின்பற்றி இருந்தால் நீ வந்திருக்க முடியுமா? இது தவறு இல்லையா?
சார், இந்த விஷயம்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது மதுரையில், அதாவது குறிப்பாக பழனியில் ஒரு குளோபல் கான்ஃபரன்ஸ் நடக்க போகுது. முருகருக்காக ஒரு மாநாட்டையே நடத்த போகிறாங்க திமுக அரசு.
இது தேவையில்லாத அணி. அதாவது அண்ணாதுரை அவர்கள் மிக அரு அருமையாக ஒரு கருத்தை சொல்வார். நான் பிள்ளையாரையும் உடைக்க மாட்டேன், பிள்ளையாருக்கு தேங்காயையும் உடைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது ஒரு தேர்தல் அரசியல் என்று இருக்கக்கூடிய ஒரு கட்சி, இந்த பாஜகவுக்கும் பொருந்தும், இந்த திமுகவுக்கும் பொருந்தும். தேர்தல் அரசியல் என்று இருக்கக்கூடிய ஒரு கட்சி இந்த கோவில், மசூதி இது மாதிரியான விஷயங்களிலிருந்து விடுபட்டு இருக்க வேண்டும். அறநிலையத்துறையை வைத்திருக்கின்ற காரணத்தினால நான் வந்து முருகனுக்கு ஒரு பெரிய ஒரு கான்ஃபரன்ஸ் நடத்துவேன். நீ கான்ஃபரன்ஸ் நடத்தி என்ன பண்ண போற? அறநிலையத்துறை என்பது எதற்காக? இந்து மதத்தை பரப்புவதற்கா? அறநிலையத்துறை என்பது எதற்காக? கடவுள் பற்றி பரப்புரைகளை மேற்கொள்வதற்கா? இதில் எதுக்குமே கிடையாது. அறநிலையத்துறை என்பது உருவாக்கப்பட்டது கோவில்களை கோவில்களை பாதுகாப்பதற்கு கூட கிடையாது.
கோவில்களை பாதுகாக்கணும்,
நீ யாரு பாதுகாக்கிறது?
கோவில் சொத்துக்களை பாதுகாக்கணும்.
கோவில் சொத்துக்களை பாதுகாப்பதற்கு கூட கிடையாது. இது எதுக்குமே கிடையாது. நீ உன்னை இங்கே அறநிலையத்துறை என்பதுடைய வேலை என்ன, மேண்டேட் என்ன? கோவில் நிர்வாக சம்பந்தப்பட்ட, நான் சொல்றது வந்து வெளியே இருக்கக்கூடிய அலுவல் நிர்வாகம், ரிச்சுவல்ஸ் கிடையாது, அலுவல் நிர்வாகம் இருக்கு இல்லையா? இந்த அலுவல் நிர்வாகம் சம்பந்தப்பட்ட கணக்கு வழக்குகளை சரிபார்ப்பதற்கு, மேற்பார்வை செய்வதற்கு தான் அறநிலையத்துறை. கோவிலுக்குள் என்ன சடங்கு சம்பிரதாயம் நடக்க வேண்டும் என்பதில் கூட தலையிட முடியாது. அப்படி இருக்கும் பொழுது முருகருக்கு கான்ஃபரன்ஸும் உனக்கும் என்ன சம்பந்தம் இருக்க முடியும்? தேவையில்லாத வேலை. அதாவது தங்களை வந்து இந்துக்களுக்கு இப்போ தேர்தல் நெருங்குகிறதுனா இவங்களுக்கு வந்து இந்துக்கள் திடீர்னு ஞாபகம் வருவாங்க. மற்ற சமயத்தில் சனாதனத்தை அழிப்பேன் ஒழிப்பேன் அப்படின்ட்டு வருதுல ரெண்டு வருஷத்துல.
இப்போ எதுவும் தேர்தல் இல்லையே சார்,
அடுத்த இப்போ நீங்கள் ஆகஸ்ட்ல என்ன ஒன்றரை வருஷம் தானே இருக்கு.
இன்னும் இன்னும் காலம் இருக்குல்ல சார்.
அதனால இவங்களுடைய வேலை இந்த மாதிரியான பப்ளிசிட்டியில போகிறது தான் இவங்க கா காலங்காலம். நான் என்ன சொல்ல வரேன்னா, எவ்வளவோ கோவில்கள் பழுதடைந்து போயிருக்கு, அதை சரி பண்ணலாம், அதை முறை செய்யலாம். கோவில் சொத்துக்கள் எல்லாம் வந்து கொள்ளை போகின்றது, அதை ஏதாவது செஞ்சீங்களா? இது எதுவுமே கிடையாது. மாறாக இந்த மாதிரி வெட்டி பப்ளிசிட்டி, இதில் ஒரு ஐம்பது அறுபது கோடி தண்டம் ஆகணும்னா அதில் ஒரு இருபது முப்பது கோடி எவனா அடிச்சுன்னு போவான்.
கோவில் சொத்துக்களெல்லாம் மீட்டிருக்காங்க சார் சமீபத்தில்.
இதுதான் நடக்குது. எந்த சொத்துக்களை இவர்கள் மீட்டெடுத்தார்கள் காமிக்க சொல்லுங்க. நான் சொல்கிறேன் ஒரு உதாரணம்.
சார் அமைச்சரே சொல்லியிருந்தாங்க
நான் அமை அமைச்சர் அதுதாங்க, நீங்கள் திரும்பி திரும்பி ஸ்டாலினே சொன்னார், அவர் ரொம்ப நல்லவர், யார் அவரே சொன்னார். இந்த மாதிரி இது என்ன கதை, இது எனக்கு ஒன்றும் புரியலையே. நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் நான் ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறேன். இந்த வடபழனி கோவில் இருக்கு பாருங்க, வடபழனி கோவிலுக்கு வெளியில வந்து பார்க்கிங் இருக்கும், வண்டியெல்லாம் பார்க் பண்ணுவாங்க, எப்பவுமே அங்கே தான் பார்க் பண்ணுவாங்க. ஒரு நாள் திடீர்னு இவங்க போர்டு வச்சாங்க, வண்டி இனிமேல் இங்கே பார்க் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. அதுக்கு அடுத்த நாள் பேப்பரில் நியூஸ், வடபழனி கோவிலுக்கு சொந்தமான பல கோடி சொத்துக்கள் மீட்டெடுப்பு அப்படின்ட்டு. என்னத்தை மீட்டெடுத்தீங்க? சொத்து அங்கேயே தான் இருக்குது, அது கோவில் பார்க்கிங்க்கு யூஸ் பண்ணியிருந்தாங்க, பார்க்கிங்க்கு யூஸ் பண்ணாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் வண்டியை அங்கேருந்து எடுக்க சொல்லிட்டீங்க, வண்டியெல்லாம் எடுத்துட்டான், மீட்டெடுத்துட்டீங்களா நீங்கள் சொத்தை? இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. உண்மையாக இதை நீங்கள் எடுத்து பாருங்க, வடபழனி கோவில் சொத்து மீட்டெடுப்பு அப்படின்னு ஒரு அறிவிப்பு வந்ததா இல்லையா நீங்கள் எடுத்து பாருங்க, அது பின்னணியில் போய் பாருங்க என்னன்னு. வடபழனி கோவிலுக்கு முன்னாடி இருந்த சொத்து அங்கேயே தான் இருந்தது, கோவிலோடைய சொத்து. வெஹிக்கிள் பார்க்கிங் இருந்தது, நோ பார்க்கிங்னு பண்ணாங்க. இது சொத்தை மீட்டெடுத்ததா இது? இந்த மாதிரி ஃப்ராடுத்தனம் தான் அங்கே நடந்துகிட்டு இருக்கு. இதை நீங்கள் வெளியில வந்து செய்திகள் மக்கள் முன்னாடி போய் நூற்றுக்கணக்கான கோடிகள் சொத்துக்களை நாங்கள் மீட்டெடுத்து விட்டோம், ஒரு புண்ணாக்கம் கிடையாதுன்ற நான். இன்றைக்கும் திருவண்ணாமலை கோவிலுடைய சொத்துக்கள் கொள்ளை போய் கொண்டிருக்கிறது. இல்லை, ஒரு ஒரு கோவிலாக எடுத்து சொல்ல முடியும் நம்மளால். இதையெல்லாம் வந்து கவனிப்பதற்கு தான் அந்த அமைச்சர், அதை தவிர்த்து மித்த எல்லா வேலையும் பண்றாரு.
சார். சமீபத்தில் வந்து அவர் அதிமுக ஆர்எஸ் ராஜேஷோட ஒரு ஒரு வாக்குவாதத்தில் ஈடுபட்டார் சார் பொது வெளியில். ஸோ ஒரு ஒரு அமைச்சரே வந்து இந்த மாதிரி தொடர்ந்து இயங்கிட்டு இருக்கிறது சரியா இருக்குமா
திமுக அமைச்சர்கிட்ட வேற என்ன எதிர்பார்க்க முடியும்? திமுக அமைச்சர்கிட்ட வேற என்ன எதிர்பார்க்க முடியும்? நான் தான் முதல்ல இருந்து சொல்லிட்டு இருக்கேன், திமுக என்பது என்ன? திமுக என்பது பிக் பாக்கெட்டிலிருந்து சீரியல் ரேபிஸ்ட் வரைக்கும் அனைத்து நபர்களுக்கும் ஒரு கம்ஃபர்ட் ஜோனை வழங்கக்கூடிய ஒரு இயக்கம் தான் திமுக. எனக்கு அதில் சொல்கிறதுக்கு எந்த தயக்கமும் கிடையாது. சரியா? பிக் பாக்கெட்டு, மொள்ள மாதிரி, முடிச்சதுக்கி, என்ன கேப் மாதிரி, இது மாதிரி அத்தனை பேரையும் நீங்கள் வந்து எல்லா கட்சியிலையும் இந்த இந்த பிரச்சனை இருக்குது. எல்லா கட்சியிலையும் ஒரு
சார்? அந்த ஆம்ஸ்ட்ராங் கொலையில் நடந்த ஒரு நபர் கூட வந்து அதிமுக இன்வால்வ் ஆயிருக்காங்க.
அதான் சொல்கிறேன், எல்லா கட்சியிலும் இந்த பிரச்சனை இருக்குது. ஆனால் திமுகவில் இதுதான் வாழ்வாதாரமே அப்படின்னு உருவாகி எல்லா கட்சியிலையும் உங்களுக்கு வந்து நம்ம நெகட்டிவ் எலிமெண்ட்ஸ் இருக்கும். அது பிரச்சனை வரும்பொழுது அவர்கள் வெளியேற்றப்படுவார்கள், நீக்கப்படுவார்கள், இதெல்லாம் நடக்கும். சரியா? திமுகவில் இவர்களுக்கு ரொம்ப கம்ஃபர்ட் ஜோன் வழங்கப்படும். இப்பெருமையோட நீங்கள் அங்கே வந்து அங்கே இருக்கலாம், பலம் வரலாம் அப்படின்றது தான் திமுகவுடைய ஈகோ சிஸ்டம். அதனால தான் நான் சொல்கிறேன், இவர்கள் அமைச்சர்கள் வந்து இந்த மாதிரி தெருவில் இறங்கி சண்டை போடுறதா இருக்கட்டும், இல்லை அசிங்கமாக மேடைகளில் பேசுகிறதா இருக்கட்டும், இது ஒன்றும் புதுசு கிடையாது. திமுகவுக்கு இது புதுசே கிடையாது.
இறுதியாக ஒரு கேள்வி சார், செந்தில் பாலாஜி சிறையிலேருந்து வெளியே வருவாரா? அவர் வெளியில் வந்தால் தேர்தலில் என்ன இம்பேக்ட் இருக்கும்?
இந்த தென்னாலி படத்துலேயே ஏதோ ஒன்று ஏதோ ஒரு படத்தில் பஞ்சதந்திரம்னு நினைக்கிறேன், போனால் வந்து தானே ஆகணும், வந்தால் போய் தானே ஆகணுன்ற மாதிரி ஒரு டைலாக் ஒன்று வரும். இந்த மாதிரி சிறைக்கு போயிருக்காரு, அஸ் அ விசாரணை கைதியாக தானே அவர் சிறைக்கு போயிருக்காரு, தண்டனை கைதியாக அவர் போகல. இல்லை, தண்டனை கைதியாக போனாலும் கூட வெளியில் வராங்க இல்லையா? அது மாதிரி விசாரணை கைதியாக போயிருக்காருன்றதுனால அவருடைய தம்பி இங்கே வெளியே சுதந்திரமாக நடமாடிக்கொண்டிருக்கிறார். எதிர்கட்சி தலைவர் கூட அந்த குற்றச்சாட்டை வைத்தார். அந்த பிரச்சனையினால அவர் வந்துட்டு அவருடைய பிணை என்பது தாமதமாவதாக தான் நான் பார்க்குறேன். I may be wrong because டெக்னிக்கலாக so many issues are there. So அவர் வெளியே வந்தார்னாக்க அவருடைய செல்வாக்கை பயன்படுத்தி இந்த வழக்கின் போக்கை மாற்றக்கூடும் அப்படின்ற ஒரு ஐயப்பாடை முன்வைத்து கூட அந்த பிணை தாமதமாகலாம். பட் கண்டிப்பாக எனக்கு தெரிந்து ஒரு இரண்டு மூன்று மாதங்கள்லையோ இல்லை வந்து நான்கு மாதங்கள்லையோ வெளியே வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் நான் பார்க்குறேன்.
சார், இப்போ அடுத்து வந்து விஜய் அவரை பற்றி நீங்கள் சொல்லலை.
அடுத்து விஜய் விஜயோடைய அதுதான் விஜயோடைய கட்சியை பொறுத்த வரைக்கும் சரி, அவருக்கு வந்து ஒரு ரசிகர் மன்றம் இருக்குது.
டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் அவரோட
ரசிகர் மன்றம் மட்டும் இல்லாமல் அந்த ரசிகர் மன்றம் அப்படின்றது வந்துட்டு இயக்கமாகவே நடத்திக்கிட்டு இருக்காங்க.
இயக்கமாகவே நடத்திட்டு இருந்தார்.
இந்த இயக்கமாக நடத்துறதுல ரொம்ப கூர்ந்து கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, பல தொகுதிகளில் இல்லை பல மாவட்டங்கள் இதனால் நமக்கு ஒரு அரசியல் எதிர்காலம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஓரளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த நபர்கள் வந்து அந்த இயக்கத்தோட இணைந்து பயணித்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் என்னவா இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். அஃப்கோர்ஸ் விஜய் வந்து இது வரைக்கும் ப்ரூவ் பண்ணாத ஒரு ஒரு அரசியல் தலைவர். பட் அந்த தேர்தல் அரசியல் வரும்பொழுது நீங்கள் ப்ரூவ் பண்ணாதான் அதுக்கப்புறம் தான் உங்களுடைய உங்கள் மீதான மதிப்பீடு என்பது உருவாகும். ஸோ அது என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்றத பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்கணும். அதனால் எல்லா கட்சியிலையும் விஜய்க்கு
எம்ஜிஆர் மாதிரியான ஒரு கரிஸ்மா அவருக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா தேர்தலில் போட்டிட்டு அவர் ஜெயிச்சு முதலமைச்சர் ஆயிடுவாரு அப்படின்ற மாதிரியான ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டு வருது
சரி நீங்கள் அது அந்த பிம்பம் வந்து அவங்க கட்டமைக்க தான் செய்வாங்க. ஒரு லெட்டர் பேடு கட்சி வச்சுருக்கவங்க கூட அவங்க கட்சிக்கு வந்து லட்சக்கணக்கில் உறுப்பினர் இருக்கான்னு தான் சொல்லுவாங்க. அது நம்ம வந்து கணக்கில் எடுத்துக்க வேண்டாம். அவங்க கட்சியை அவங்க உயர்த்தி தான் பேசுவாங்க. சரி, அது தப்பும் கிடையாது. பட் எம்ஜிஆர் அவர்களோட நீங்கள் ஈக்குவேட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அப்படின்ற அந்த ஃபினாமினா என்னன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அவருடைய பயணம் என்பது ஏதோ திரைத்துறையில் இருந்து திரைத்துறையில் ஃபேமஸ் ஆகி அதன் அடிப்படையில் அவர் அரசியல் பயணம் என்று மேற்கொள்ளவில்லை. அவருடைய அரசியல் பயணம் என்பது திரைத்துறையில் அவர் நுழைந்து அவர் மிகப்பெரிய நடிகராக வருவதற்கு முன்னரே ஆரம்பித்து விட்டார். அவர் காங்கிரஸ்லேயே இருந்தார்.
காங்கிரஸ் இயக்கத்தில் இருந்தார்.
ஐம்பத்தி ரெண்டில் வந்து அவர் திமுகவுக்கு வராரு. திமுகவில் சமகாலத்தில், அதாவது அவருடைய திரைத்துறை பயணமும் அரசியல் பயணமும் சமகாலத்தில் இருந்தது. அப்போது அந்த இடத்துல வந்து அவர் முதல் முறை எம்எல்ஏ ஆகுவதாக இருக்கட்டும், இரண்டாவது முறை எம்எல்ஏ ஆனதாக இருக்கட்டும், இது எல்லாமே அவருடைய திரை சாதனையினால் மட்டும் இல்லை, திரை சாதனையை கட்சியுடைய பெனிஃபிட்டுக்கு அவர் கொண்டு வந்தார் அப்படின்றதுக்காக தான். சரியா? ஸோ அவர் அவருக்கு வந்து அரசியல் அப்படின்றது திரைத்துறையில் அவர் மிகப்பெரிய நடிகராக உருவாவதற்கு முன்னரே ஆரம்பித்து விட்டு, அதனால் அவரை நீங்கள் இதோட கம்பேர் பண்ணுறதுன்றது ஃபஸ்ட்டு தவறு. இன்னொன்று, விஜய் பொறுத்த வரைக்கும் அவருடைய அட்வைசர்ஸ் சில ஐபிஎஸ் ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் இருக்கலாம், ரிட்டையர்டு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் இருக்கலாம், இல்லை வேறு சில நபர்கள் வந்து அவருக்கு வந்து சரியான அறிவுரைகளை கூட ஸ்ட்ராட்டஜிஸை கூட போட்டு கொடுக்கலாம், நமக்கு தெரியாது. பட் எம்ஜிஆர் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் திமுகவில் அவருடைய பயணம் அப்படின்னு எடுத்துக்கினா இருக்கட்டும், இல்லை அதுக்கப்புறம் அண்ணா திமுக உருவானது அதன் பின்னணி அப்படின்னு எடுத்தீங்கன்னா இருக்கட்டும், இது எல்லாமே ஒரு ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி அந்த கட்டமைப்பின் அடிப்படையில் உருவானது. அது போன்ற கட்டமைப்பை விஜய் ஏற்படுத்தி இருக்கிறாரா என்றால் இதுவரையில் நான் பார்த்த வரையில் இல்லை. மேபி இனிமே ஏற்படுத்தலாம். நீங்க சொல்ற ரசிகர்கள் அது அப்படியே கட்டமைப்பாக மாறுமானா ரசிகர்களை மட்டும் வைத்து மட்டும் நீங்கள் அந்த கட்டமைப்பை ஏற்படுத்த முடியாது. அவர் பின்னாடி ஒரு பாவு சண்முகம் வந்தார், அவர் பின்னாடி லேட்டஸ்ட் ஸ்டேஜஸில் ஒரு இவர் பேர் என்ன நெடுஞ்செழியன் பின்னாட்களில் வந்தார், அவர் பின்னாடி ஒரு எஸ்டிஎஸ் வந்தார். இந்த மாதிரி பல தலைவர்கள் வந்தது தான் அவருக்கு உறுதுணையாக இருந்தது. அந்த காலத்தில் ஈவி கே சம்பத் அவருக்கு ஆதரவு வெளியிலிருந்து தெரிவித்தார். அவருக்கு இவங்க பார்த்தீங்கன்னாக்கா ராஜாஜி அவர்கள் அஃப்கோர்ஸ் சில மாதங்கள் தான் அவர் இறந்துடுறாரு சில மாதங்கள்லேயே, பட் அவரும் ஆதரவு தெரிவித்தார். அவருக்கு வந்து கல்யாண சுந்தரம், கம்யூனிஸ்ட் கல்யாண சுந்தரம் அவர் ஆதரவு தெரிவித்தார். இந்த மாதிரி நிறைய ஆதரவுகள் அவருக்கு இருந்தது.
இருந்தது அந்த காலகட்டத்தில்.
அதெல்லாம் வந்து உங்களுக்கு அவர் கன்வெர்ட் பண்ணிக்கிட்டார் அதுக்கப்புறம். ஸோ அவர் வந்து ஒரு கட்சியை ஆரம்பித்த உடனே நான் இடைத்தேர்தலிலேருந்து வந்து நான் பின்வாங்குவேன், பின்வாங்கலை. நீங்கள் அவர் கட்சியை ஆரம்பித்து ஒரு சில மாதங்களெல்லாம் வந்த திண்டுக்கல் இடைத்தேர்தலில் போட்டியிடுறார். அப்புறம் கோவை மேற்கு நினைக்கிறேன், அந்த தேர்தலில் போட்டியிட்டு வெற்றியும் பெறுகிறார். சரியா? ஸோ அவர் வந்து அந்த தேர்தலில் ரெண்டு, அதாவது எழுபத்தி ஏழு பொது தேர்தல், எழுபத்தி ஏழு வரைக்கும் ஏதாவது தேர்தலை புறக்கணித்தாரா?
கண்டிப்பாக கிடையாது
எல்லா தேர்தல்களையும் அவர் போட்டியிடுகிறார். ஸோ அந்த மாதிரியான முடிவை இங்கே விஜய் எடுக்கல. அதனால இதை கம்பேர் பண்ணுறதே ரொம்ப தவறு.
சார். பட்ஜெட்டில் வந்து தமிழ்நாடு பற்றி எதுவுமே குறிப்பிடப்படலை அப்படின்னு சொல்லி திமுக தரப்புல சொல்லப்படுது. பாஜக அரசு வேணும்னே தமிழ்நாடை வந்து புறக்கணிச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்குறீங்களா?
தமிழ்நாட்டுக்கு சிறப்பு திட்டங்கள் எதுவும் வழங்கினதா தெரியல. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதற்கான நிதி ஒதுக்கீடு அப்படின்றது கடந்த ஆண்டை விட குறைந்திருக்கிறதா என்றால் அப்படியும் கிடையாது. சரியா? ஸோ சிறப்பு திட்டங்கள் வழங்கலை அப்படின்றத குறையாக சொல்வதற்கு உரிமை எல்லா கட்சிகளுக்கும் இருக்குது. தமிழ்நாட்டுடைய மக்கள் தமிழ்நாட்டுடைய தேவைகளுக்கு தான் அவங்க பேசுவாங்க இல்லையா, பிரதானப்படுத்தி. அதனால அந்த எதிர்பார்ப்பு அது பூர்த்தி ஆகலை அப்படின்றது ஒரு ஏமாற்றம் தான், அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. அதே சமயத்தில் இதுக்கு முதலமைச்சர் சொல்லக்கூடிய காரணங்கள் நகைப்பிற்குரியதாக இருக்குது. ஏன்னா அவர் என்ன சொல்றாருன்னா, தமிழகம் என்ற பெயரே உச்சரிக்கப்படலை அப்படின்ட்டு. ராஜஸ்தான் பேர் கூட தான் உச்சரிக்கல, மத்திய பிரதேஷ் பேர் கூட தான் உச்சரிக்கல, சத்தீஸ்கர் பேர் தான் உச்சரிக்கல. இதெல்லாம் வந்து பாஜக ஆளுகின்ற மாநிலங்கள் தான். அதனால அந்த அங்கே நிதி ஒதுக்கீடு நடக்கலை நடத்துமா? அப்படி கிடையாது. ஸோ ஒரு ஒரு பட்ஜெட்டில் சிறப்பு நிதிகள் என்று சிறப்பு திட்டங்கள் அப்படின்னு நமக்கு ஒதுக்கலை அப்படின்றத நம்ம கண்டிப்பாக அதை வந்து கவனத்தில் எடுத்துக்கலாம். ஆந்திராவுக்கும் ப- பீகாருக்கும் கொடுத்திருக்கின்ற திட்டங்கள் அப்படின்றது வந்து அதை பற்றி நிறைய கூப்பாடுகள் வருது. ஐம்பத் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து லட்சம் கோடி ரூபாய்க்கான பட்ஜெட்டில் பதினாறாயிரம் கோடி வந்து ஆந்திராவுக்கும் இருபத்தி ஆறாயிரம் கோடி என்னமோ பீகாருக்கும் கொடுத்ததை வந்து ஒரு பெரிய விஷயமா பேசுறதுன்றது வந்து அபத்தமாக இருக்குது.
முப்பத்தி ஐந்தாயிரம்
இன்னொன்று என்னென்னா, ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப மோசமான ஒரு நிதிநிலையில் அவங்க இருக்காங்க. ஜெகன்மோகன் அரசாங்கத்துடைய நிதி கொள்கை என்பது மிக மோசமான ஒரு நிலைக்கு அந்த மாநிலத்துடைய நிதிநிலையை கொண்டு போய் சேர் நிறுத்தி இருக்கிறது அப்படின்ற ஒரு கூற்றை ஏற்கனவே சந்திரபாபு நாயுடு வெளிப்படுத்தி இருந்தார். ஸோ அங்கே வந்து ரொம்ப அவசியப்படுது. அதே மாதிரி பீகாரை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் நம்ம என்ன சொல்கிறோம், பீகார்காரங்களாம் இங்கே வராங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரி, அவங்க இங்கே வராமல் இருக்கிறதுக்கு இது ஒரு இப்போ அங்கே நீங்கள் திட்டங்கள் போட்டு அவங்க இங்கே அங்கேருந்து இங்கே வராமல் இருக்கிறதுக்கு நம்ம இது ஒரு திட்டமாக கூட நம்ம எடுத்து பார்க்கலாம்.
ஒரு பாயிண்டா இருக்கலாம்.
எப்படி பார்த்தாலுமே பிற மாநிலங்களுக்கு நீ கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு நமக்கு உரிமை கிடையாது. நம்ம மாநிலத்துக்கு கூடுதல் திட்டங்கள் வரணும்னு கேட்கறதுக்கு எல்லா உரிமையும் நமக்கு இருக்குது. அதை தான் அதிமுகவும் நாடாளுமன்றத்திலையும் கேட்டிருக்காங்க. நாடாளுமன்றம் நான் சொல்கிறது வந்து மாநிலங்களவையில் கேட்டிருக்காங்க.
சி வி சண்முகம் பேசியிருக்காரு
ஓகே, அவர் வந்து பேசியிருக்காரு, கேட்டிருக்காரு, நியாயமான ஒரு கோரிக்கை. பட் நான் நித்தி ஆயோக்குடைய திட்டக்குழுவுடைய இதில் நான் வந்து பங்கேற்க மாட்டேன்னு சொல்கிறது வந்து ஏற்புடையதா இல்லை.
சார். பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளிச்சிங்க, மிக்க நன்றி சார்.